வணக்கம் நண்பர்களே. இச்சை என்பது அதிக ஆசை, ஏக்கம், உடைமை மீதான பேராசை, தீவிரமான கட்டுப்பாடற்ற பாலியல் தொடர்பான ஆசை என்று ஆளாளுக்கு ஒன்று சொல்வார்கள். இச்சை மனிதனை மகிழ்வித்து துன்பத்திற்குள்ளாக்கும் ஒரு கருவி. பிறனுடைய வீட்டை இச்சையாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக என்று கிறிஸ்தவர்களுக்கு இறைவன் வழங்கிய பத்து கட்டளைகளில் ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கிறது. இச்சை என்பது எந்த சூழ்நிலையிலும் வரலாம். பணத்தின் மீது, அடுத்தவரின் பொருட்கள் மீது, அடுத்தவரின் கணவன் மனைவி மீது என இச்சை எதன் மீதும் வரலாம். வயது வித்தியாசம் பாராமல் எவர் மீதும் வரும். அது வந்ததென்றால் யாரையும் பொருட்படுத்தாது, எதை குறித்தும் அஞ்சாது. பின்னால் நிகழப்போகும் விளைவுகளை கூட கவலை கொள்ளாமல் இச்சை கொள்பவரின் ஆவலை நிறைவேற்ற ஆரோக்கியமற்ற செயல்களுக்கு அது வழிவகுப்பது. ஒருவன் இச்சைக்குள்ளாகிவிட்டான் என்றால் அவன் மனம் அவனை நிலை கொள்ளச் செய்யாது. எந்நேரமும் அதை அடைவதற்கான வழியை தேடிக்கொண்டே இருப்பான். கற்பனை கனவுகளில் மிதப்பான். சமய சந்தர்ப்பம் அவன் வசமாகிவிட்டால் கனநேர மகிழ்ச்சியாயினும் அதை அடைந்தே தீருவான். அதனால் கிடைக்கும் தற்காலிக மகிழ்ச்சியிலும் திளைப்பான். அதன் பின்னர் வரும் பாவமும் அதனால் உண்டாகும் சாபமும் ஏண்டா இந்த காரியத்தை செய்தனோ என்று நித்தமும் நினைத்து வருந்தும் நிலை உருவாகி அவதிப்படுவான். அதற்கும் மேலே அவனது இச்சையினால் பாதிக்கப்பட்டவர்களின் தாக்குதலுக்கு ஆளாகி பல நேரங்களில் கொலையாகி உயிர் போகும் நிலைக்கும் ஆளாவான். சீர்கெட்டு, பேர்கெட்டு, ஊர்கெட்டு, உறவுகளால் உதாசீனம் செய்யப்பட்டு விரட்டப்பட்டு கடைசியில் உயிரை விடும் நிலைக்கு ஆளாவான். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான சகோதரமே, மோசம் போகாதிருப்போம். இச்சை அடக்கத்தை கடைபிடிப்போம். சோதனை தாங்கிடும் பலத்தை இறைவனிடம் கேட்டு பெறுவோம். சிந்திப்போம், சீர்பெறுவோம். நன்றி, வணக்கம்.